ஒரு கண்ணு மாடு வச்சிருக்கேன்.
ஆமாண்ணே.
ஜெர்சி கிராஸ் ஆன மாடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
காத்துல முடினா பயங்கரமா இருக்குண்ணே.
ஆமாண்ணே.
ஜெர்சினால முடி நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்க அப்படிதானே?
ஆமாண்ணே. ஆமாண்ணே. ஆமாம்.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
ரெண்டு காலங்கண்ணு.
கண்ணு காலங்கண்ணு. மாடின்னு எவ்வளவு நாள் இருக்கும்ண்ணே?
மாடு இனி ஒரு 20 நாள் இருக்கும்.
ஒரு 20 நாள் தான் இருக்கும் அப்படிதானே?
ஆமாம், கண்டி எல்லாம் பால் விட்டுருக்கும்.
சரி, மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும்?
மாடு 4000.
4000 மாடு. காம்பு எப்படி இருக்குண்ணா? ஜம்முன்னு இருக்குண்ணே.
காம்பெலாம் நல்லா முட்டை காம்புண்ணே, ஜம்முன்னு இருக்கும்.
நல்லா ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஆமாம்.
ஒவ்வொரு காம்பு இடையில நல்லா இருக்கு. நரம்போட்டம் நல்லா இருக்குண்ணே.
ஆமாண்ணே.
நல்லா சூப்பர் நரம்போட்டம். நீங்க சம்சாரியா வியாபாரியாண்ணே?
நம்ம ஜம்ஜாய் தானே.
நீங்க சம்சாரி தான். எந்த ஊர்னா நமக்கு?
ஆமாம், தூத்துக்குடி பக்கம் புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. எத்தனை மாடு மொத்தம் வீட்டுல வச்சிருக்கியா?
வீட்டில் நம்ம வீட்டில் 20 மாடு, 20 மாடு.
20 மாடு இருக்கு. ஒரு மாடு கொஞ்சம் பார்க்க முடியல, இந்த மாடை குடிக்கலோ?
ஆமாம்.
பார்க்க முடியலன்னு குடிக்கிய.
ஆமாம்.
பால் எவ்வளவு இருக்குண்ணே?
பால் ஒரு 13 லிட்டர் தெளிவாக இருக்கும்.
13 லிட்டர் தெளிவா இருக்கும். ஒரு 12 தப்பு இருக்காது.
ஆமாம், 12 தப்பு இருக்கு.
தப்பு இருக்காது அப்படிதானே? விலையில எவ்வளவு சொல்லு? என்ன அதுண்ணே?
45 ரூபா சொன்னா ஒரு 40 ரூபா கொடுத்துடலாம்.
45 ரூபா சொல்லுவிய.
ஆமாம்.
40 ரூபா விட்டுலாம். எது வரை கேட்காங்கண்ணே?
32 33 ரூபாய் கேட்காங்கண்ணே.
ரொம்ப குறைச்சா கேட்காங்கண்ணே.
ஆமாம்.
ரொம்ப ரொம்ப குறைச்சி கேட்காங்கண்ணே.
ஆமாம்.
நீ சந்தை சரியில்லையோ?
அன்னைக்கு கொஞ்சம் அரியாச்சா இதுதான் இருக்கு.
இங்க எப்படி எதிர்பார்த்து வந்தீங்கண்ணே?
நான் ஒரு 38 ரூபா 39 ரூபாய்க்கும் பார்த்தேன்.
கொடுக்கலான்னு பாத்தீங்க.
ஆமாம்.
சரி, அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு கொண்டு போய் வழி இல்ல.
ஆமாம், நம்ம வீட்டு மாடு தானே.
ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளோண்ணே?
நான் 40 ரூபாண்ணே.
40 ரூபா. சந்தையில நல்ல நல்ல மாடு, சூப்பர் மாடா வாங்கிட்டு போறீங்க. எங்க இருந்து வாரிய?
ஆமா, நம்ம மாத்தாண்டம்.
மாத்தாந்து வாரிய அப்படிதானே? மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க?
மொத்தம் 7 மாடு.
மொத்தம் 7 மாடு வாங்கிருக்கீங்க. இப்ப 3 மாடு இருக்கு அப்படிதானே?
ஆமா, 3 4 மாடு உள்ள இருக்கு.
இந்த மாடு கிரு கிராஸான மாடு உள்ள இருக்கு அப்படிதானே? இது கிரு கிராஸான மாடு. கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
ஆமா, கிரில் கிராஸ், கிரில் கிராஸ்.
கிருல கிராஸ். கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
காலக்கண்டு.
காலக்கண்ணு. மாட்டுல பால் இருக்கும். மாட்டி நல்லா இருக்கு, ஜாமுன்னு நல்லா நீளமான காம்போட இருக்கு.
ஆளு 12 சொல்லியிருக்காங்க.
12 சொல்லியிருக்காவ. எவ்வளவு இருக்கும் உங்க கணிப்பு? எவ்வளவு இருக்கும்?
நம்ம கணக்கு ஒரு 10 வரும்.
10 வரும். ஆனா உங்க ஏரியால தான் நல்லா கறக்குமே. உங்க ஏரியா கிளைமேட்டுக்கு நல்லா கறக்கும் அப்படிதானே?
ஆமா,
இங்க 10 சொன்னாங்க, அங்க 12 வரை கறக்கும். எவ்வளவு விலை சொன்னா?
41.
41. நீங்க சம்சாரியா வியாபாரியா?
நம்ம வியாபாரம் வாங்கி பால் கறந்து ஸ்டேட்டுக்கும் போக வியாபாரம் பார்ப்போம்.
வாங்கி கொடுக்க மாத்தி மாத்தி விடு. வியாபாரம் பாப்பியா அப்படிதானே? இந்த மாடை பத்தி சொல்லுங்க. ஹச்சப் மாடு
இது 36.
36.
ஆமா, செனைக்கு கேரண்டி சொல்லியிருக்காங்க.
எவ்வளவு இருக்கா?
இருக்கா இருக்கான்னு தெரியாது.
சரியா? எத்தனை மாசம் என்ன சொல்லியிருக்காவ?
5 மாசம்.
5 மாசம் சொல்லியிருக்காவ. பால் எவ்வளவு இருக்குங்க மாட்டுல?
பால் 7 7 2 நேரம் 7.
7 லிட்டர் பால் வரும். 2 நேரம் 7. ஆனா உங்க ஒரு 8 மேல கறக்கும்.
ஆமா, செவலை வந்து 43.
அந்த மாடு செவல, அது நல்லா பெரிய மாடுனா 43. அது கண்ணு மாடோ?
ஆமா, குட்டி காளைக்குட்டி.
அது கண்ணு மாடோ?
ஆமா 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 ஆமா.
கண்ணு காளைக்குட்டியா? காளைக்குட்டி. சரி, ஓகே. பால் எவ்வளவு சொல்லியிருக்காவ?
பால் 15 சொல்லியிருக்காங்க, இருக்காது. 10 ஒரு 12 வரும்.
ஒரு 12 வரும். ஆனா நல்ல மாடு இருக்குல்ல, அது சூப்பர் மாடா வாங்கிருக்கீங்களே. நல்ல ஒரு தோரணையான மாடு அதுண்ணே. சரி, எவ்வளவு எப்படி இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
ஜம்மு ஐயா, எத்தனை ஆயிரத்து மாடு?
என்ன இருந்து?
2 மாடு.
ஆமா
மோட்டி டைப்பான மாடு, கைப்பால் மாடு.
ஆமா ஆமா.
பால் எவ்வளவு இருக்கு மாட்டல?
பால் ரெண்டு தடவை ஒரு 8 வரும்.
2 தரம் சேர்த்து ஒரு 8 வரும் சொல்லியே ஒரு 6 வரும் அப்படிதானே?
ஆமா ஆமா.
ஒரு 6 லிட்டர் பால் தப்பு வராது அப்படிதானே?
தப்பு தப்பு வராது.
விலையில எப்படி சொல்லி என்ன யாது?
28 சொல்லுது.
28 ரூபா சொல்லி இது வரை கேட்காங்கய்யா.
அனுசரிச்சு வந்தா கெடுத்துடலாம்.
எவ்வளவு கொடுக்கலாம் ஃபைனலா?
24 வரைக்கும் கேட்க.
24 வரை கேட்காங்க.
ஆமா, ஒரு 25 26 அப்படிலாம்.
எவ்வளவுனா ஃபைனலா விடலாம்? 26னா தான் விட முடியும் அப்படிதானே? ஆனா குணமானது நல்ல மாடுனே.
ஆமா ஆமா ஆமா. நல்ல மோட்டரமா இல்ல?
பால் கறக்க வைக்கலாம், ஒண்ணுமே செய்ய மாட்டேங்க.
ஆமா ஆமா.
இளைஞனுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படி.
அது நம்ம தெரியாது, நம்ம வாங்கிட்ட மாதிரி தானே.
ஆளான நம்ம சொல்ல முடியாது. நம்ம எந்த வியாபாரி?
கரியலோ.
கரிபலம் வியாபாரி.
ஆமா, கைட்டு தான்.
கைட்டு தான் கண்டுபிடிக்க. எப்படி கண்டுபிடிக்க, எப்படி கரெக்டா கண்டுபிடிக்க சொல்லுங்க.
கண்ணு ஒரு மாங்காய் தண்ணி கிடக்கும்.
அப்படியா? எத்தனை மாசம் இருந்து கண்டுபிடிப்பிய?
ஆமாம், 5 மாசத்துலேருந்து தெரியும்.
5 மாசம் தெரியும்.
ம், 6 மாதம் இருக்கு.
இப்ப இந்த மாடு எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா? 6 மாசம் சனையா இருக்குன்னா 100% சனை தான்.
ஆ, 6 மாதம் இருக்கு.
6 மாசம் இருக்குண்ணே. எத்தனை வருட காலமா இப்படி பாத்துட்டு இருக்கீங்க?
அது பத்தி 40 வருஷம் ஆகுது.
40 வருஷம் ஆகுது. இது எப்படி படிச்சிய?
அது மாடு தண்ணி குடிக்கும் போது அப்படி உதறும்.
கண்ணு மாடு, நாட்டு மாடு அப்படிதானே?
ஆமா, நாட்டு மாடு 25 ரூபா சொல்றேன்.
25 ரூபா சொல்ல ஒரிஜினல் நாட்டு மாடு.
ஆமா, 3000 மாடு.
மாடு எத்தனை மாடா இருக்குங்கய்யா? 3000 மாடு. பால் எவ்வளவு இருக்கு மாட்டல?
பால் ரெண்டு நேரமும் 4.5 லிட்டர் இருக்கும்.
4 லிட்டர் இருக்கும். ஒரு 4க்கு தப்பு இருக்கா?
ஆமா ஆமா, கண்ணு பொட்டான் ஊட்டி.
2 2 கண்டிப்பா இருக்கும் அப்படிதானே? கண்ணு கிடாரி கண்ணு தானோ? பெட்டை கண்ணு. மாடு கொஞ்சம் வெட்ட வெட்டலாம் இருக்கு. பால் கறந்துடலாமா?
ஆமா, அது கறக்கும், ஒண்ணும் செய்யாது.
பால் கறக்க முடியுமா? எத்த வைக்க ஒண்ணும் செய்யாதா? ஒண்ணும் செய்யாது.
ஆனா பொண்ணா யார் வேணாலும் கறக்கலாம்.
யார் வேணாலும் கறக்கலாம் அப்படிதானே?
கறக்கலாம், மேஞ்சி தான் வந்து கறக்கும்.
ஓ, சாதுவான மாடுதான், மேய்ச்சல் முறை மாடுதான்.
ஆமா, மேஞ்சல் மாடு தான்.
எந்த மாடா எந்த வெயிலும் அந்த பாட்டுல தாங்க
எந்த மழைனா வெயில்னாலும் மாடு எங்க எடுத்து போதே கிடையாது, போல கிடக்கும்.
ஒரு ரூபா ஒண்ணும் செய்யாது, அது பாட்டுல இருக்கும் அப்படிதானே?
ஒண்ணும் செய்யாது, சீக்கிரம் கிடையாது.
ஐயா, சந்தையில வந்த பெரிய ஜோடிக்காலை தான் உங்களுக்குண்ணே.
ஆ ஆமாம், ஒட்டாங்காலை
ஒட்டாங்காலை அப்படிதானே? ஒட்டாங்காலை. பல்லு எப்படிங்க? என்ன யாதியா?
பால் சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு அப்படிதானே? சரி, நல்ல உங்க ஹைட் இருக்கிற மாடு பயங்கரமா இருக்கு. நீங்க சம்சாரியா வியாபாரியா?
வியாபாரி தான்.
வியாபாரி தான். எந்த ஊர் வியாபாரி நீங்க?
அச்சம்பூர்.
சரி, ஓகே. சூப்பர் மாடு. விலை எப்படி சொல்லு, என்ன ஆகுங்கய்யா?
விலை 1.30 சொல்கிறோம். 30.
1.30 சொல்லுங்க. எது வரை கேட்காங்கய்யா?
1.5 வரை கேட்காங்க.
1.5 வரை கேட்காங்க. நீங்க என்ன நினைப்புல கொண்டு வந்தீங்க? எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சு கொண்டு வந்து 1.20 கொடுத்துலாம் நினைச்சு வந்தீங்க.
1.20னா கொடுத்துடலாங்க.
ஆனா ரொம்ப குறைச்சு கேட்காங்க.
கேட்காங்க.
கேட்காங்க அப்படிதானே? சரி, ஓகே. வேலைக்கெல்லாம் எப்படி இருக்கு? போனாமா எப்படி இருக்கு? என்ன அது ஜம்மு இருக்குண்ணே.
வேலைக்கெல்லாம் எந்த
ஒட்டாங்காலனாலே நல்ல இந்த மாட்டு வண்டி சூப்பரா இருக்குல்ல. உண்மையா போயாங்கய்யா?
உண்மைதான், எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும், டாப்பா இருக்கும்.
உலகுக்கு நல்லா இருக்குமா, மாட்டு வண்டி நல்லா இருக்குமா? எல்லாத்துக்குமே டாப்பா தான் இருக்கும். குணமா ரொம்ப சாதுவான குணம் தான்.
ஆமாம், இது எங்க ஊர்ல வடாரையில்.
நீங்க இந்த மாடு எங்க வாங்குனீங்க? ஓ, வடகரையில வாங்கினது. சரி, சூப்பர் மாடு. எது ரைட்டு எது லெப்ட்டுங்கய்யா?
இதே வசந்தான், இதே வசந்தான்.
ரெண்டுமே எந்த சைடுனாலும் கேட்கலாம், ஒண்ணுமே பிரச்சனை இல்ல. அது பாட்டுல ஒரிஜினல் காங்க அப்படிதானே?
ஒரு கிலோ காயம்
கண்ணு மாடு. கண்ணு என்ன கண்ணு?
கண்டு போட்டா கண்ணு
பெட்டை கண்ணு அப்படிதானே? மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குண்ணே?
இல்லை, ஈத்து 5000 இருக்கும்.
ஒரு 5000 மாடா இருக்கும். ஆனா மாட்டை பால் இருக்கா அப்படி என்ன யாது?
பால் இருக்குண்ணே.
பால் இருக்கு. பால் எவ்வளவு இருக்குன்னா மாட்டுல?
மாட்டில் 5 இருக்குண்ணே. 5 இருக்கு.
5 இருக்கு. நல்ல பெரிய சைஸான மாடானே. ஒரு 4க்கு தப்பு வராது அப்படிதானே?
தப்பு வராது.
கண்டிப்பா 4க்கு தப்பு வராது. குணத்துல எப்படி இருக்குண்ணே?
உணவுலாம் நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்குண்ணே. சாதுவான மாடு தானே?
சாதாரண மாடு.
சாதுவான மாடு தான். எந்த ஏரியா மாடுண்ணே?
சிவாசிண்ணே.
சிவகாசி மாடு தான். சரி, விலையில எப்படி சொல்லு, என்ன யாதுண்ணே?
விலை 55 சொன்னேன். 5 சொன்னேன்.
55 வரை சொல்லுதிய.
ஆமாம், 41 வரைக்கும் கேட்காங்க.
எது வரை கேட்காங்கண்ணே? 41 வரை கேட்காங்க. எவ்வளவுனா ஃபைனலா உடுவிய?
45 கொடுத்துடலாம்.
45. 4000 4000 நிக்கிறான். ஒரிஜினல் காங்க என்னண்ணே?
ஒரிஜினல்
நல்ல மாடுண்ணே, நல்ல பிரீடான மாடு. மாடு எத்த இதெல்லாம் செய்யுதுண்ணே?
ஒன்றும் செய்யாது.
நாட்டு மாடு பால்லாலே நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மையா பையனே?
உண்மை.
உண்மைண்ணே. காங்கேய மாடு சிமிலா நல்லா தோரணையா சூப்பரா இருக்கு.
ஆமா,
மாடு பல்லு எப்படிண்ணே?
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு. காய் அடிக்காத காளைங்க என்ன அப்படிதானே?
ஆமா ஆமா,
எந்த ஏரியா உள்ள காளைங்க என்ன இது?
இது பணவடி.
பண வீடுல உள்ளதா அப்படிதானே?
ஆமா ஆமா, மாட்டு நல்லா இருக்கும்.
மாட்டுக்கு நல்லா இருக்கும். மாட்டுக்கு நல்லா இருக்கும். நல்ல ஒரு தோரணையான காளை.
ஆமா, அதுதான் ஒரிஜினல்.
ஆனா ஒரிஜினல் அப்படிதானே? இது ஒரிஜினல் வாழை, பொடி வாழா இருக்கானே.
பொடி வாழ் ஒரிஜினல்.
விலை எப்படி சொல்லுது என்ன அதுனே?
விலை 40, 40,000.
40,000 ரூபா சொல்லுது. எவ்வளவுனா ஃபைனலா விடுவிய?
35 விட்டலாம். 35.
35 இது வரை கேட்காங்கண்ணே.
32 கேட்காங்க.
32 வரை கேட்க, 3000 பக்கத்துல நிக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா,
குணமா நல்லா இருக்கு. அப்படி முட்டை வைக்க எதுவும் செய்யுமா? ஒரு மாதிரி மொழியே சரியில்லையே.
ஒண்ணுமே செய்யாது. அது ஒன்றும் செய்யாது. முட்டை ஒன்றும் செய்யாது.
முட்டை ஒரு ஜெர்சி கிராஸான மாடு.
என்னண்ணே? ஆமா, கைப்பால் மாடு.
கைப்பால் மாடு தான் அப்படிதானே? கண்ணு மாடு கிடையாது, கைப்பால் மாடு தான்.
ஆமா,
மாடு எத்தனை ஈத்து மாடா இருக்குங்கய்யா?
இது 4 3000 இருக்குமையா.
மூணாவது ஈத்து இருக்கு அப்படிதானே?
ஆமா.
மாடு பால் எவ்வளவுன்னு சொல்லியிருக்காங்க?
ஆ, பால் ஒரு 5 லிட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
5 2.5 2.5 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமையா, எங்க அனுப்பி ஒரு 3 3 இருக்குன்னு பார்த்தேன்.
உங்க கணிப்பு எவ்வளவு ஐயா இருக்கும்? ஒரு 3 3 இருக்கும் அப்படிதானே?
ஆமாய்யா. ஆமா, 26 ரூபா சொன்னாங்கய்யா.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
23 ரூபாய்க்கு வாங்கிருக்கேன்.
26 ரூபா சொன்னாங்க. 23 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. கைப்பால் வாங்குறதுனால நமக்கு என்னையா பிரயோஜனம் இருக்கு?
என்னமோ ஒரு பிள்ளை பாலுக்கு வளர்க்குறதுக்காகத்தான் வாங்கி.
ஓ, ஒரு பிள்ளை பால் வளர்க்கக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஐயா, ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
இந்த மாடை நம்ம எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? வேலுக்குலாம் தாங்குமா அந்த மாடு? ஒரு வருஷம் வச்சுக்கலாம். அப்புறம் கொடுக்க வேண்டியதானே? இளஞ்ச நாளுக்கு வாய்ப்பு இருக்கா ஐயா?
இளைஞர் தான் இருக்குன்னு வாய்ப்பு இருக்குய்யா.
வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
ஒரு மோட்டி டைப்பான மாடு, ஜெர்சி கிராஸ் அப்படிதானே?
ஆமா ஆமா, கிராஸ்.
கிராஸ் கைப்பால் மாடு.
கைப்பால் மாடு.
கைப்பால் பால் எவ்வளவு இருக்க மாட்டல?
பால் ஒரு 8 லிட்டர் வரும்.
ஒரு 6க்கு தப்பு இருக்காது, 7க்கு தப்பு வராது, கேரண்டி சொல்லலாம் அப்படிதானே?
7 தப்பு வராது, கேரண்டி சொல்லலாம்.
இல்ல காத்துல முடியோட இருக்கேன்.
ஆமா, விலையில 25,000 சொல்லலாம்.
சரி, விலையில எப்படி சொல்லு என்ன யாது? 25,000 சொல்லு. எது வரை கேட்காங்க ஐயா?
20 ரூபாய்க்கு கேட்காங்க
20 ரூபாய் தான் கேட்க. ரொம்ப குறைச்சு தான் கேட்க. எனக்கு விலையே சரியில்லை அப்படிதானே?
விலைய. ஆமா, மாடு வியாபாரம்.
ரொம்ப மலிவு சந்தை ஆகி போச்சுன்னா இன்னைக்கு.
ஆமா ஆமா, குணம் தர்ம குணம், நல்ல குணம், நல்ல குணம்.
சரி, குணம்லாம் எப்படி இருக்கு என்ன யாது? சாதுவான குணம் தானே?
ஆமா, அதான் ஒண்ணும் செய்யாது.
முட்டை வைக்கலாம் ஒண்ணும் செய்யாதோ? ஒண்ணுமே செய்யாது. அருமையான மாடு தானே?
ஆமா,
சரி, அந்த மாடை பத்தி சொல்லுங்க.
அது ஈனாத கிடையாது.
ஈனாத கிடாரி சென பருவத்துல உள்ளது அப்படின்னா பல் போட்டா பல் போடலையா?
ஆமா, பல் 2 பல்லு.
பல் 2 பல் போட்டா வெள்ளடி கொம்புல இருக்கு. சென பிடிக்காம கொடுக்காவளோ?
ஆமா, சின்ன பிடிக்காம வந்திருக்கா.
சென பிடிக்காம கொடுக்காவனே.
ஆமா, 22,000 சொல்லலாம்.
அது வெள்ளை எப்படி சொல்லு என்ன யாது? 22,000 எவ்வளவு ஃபைனலா விடுவியா?
ஒரு 18 ரூபா வரைக்கும் தான் விட்டுற வேண்டியா. 18 ரூபா வரைக்கும் தான் விட்டுற வேண்டியா.
18. நல்ல பெரிய சைஸான மாடு வச்சிருக்கேன் ஜம்முன்னு. கைப்பால் மாடு தான் அப்படிதானே?
ஆஹா, இது பால் இல்ல.
பாலே இல்ல, பால் இல்லாம வெறுதா மாடு தானே? ஒண்ணுமே இல்ல அப்படித்தானே? மாடு சனை பிடிக்காம கொடுத்துருக்காங்க உங்களுக்கு அப்படித்தானே? சனையே பிடிக்கல, அந்த காரணம் இந்த மாடை கொடுத்துருக்காங்க. எத்தனை மாடா இருக்குமே?
இது ரெண்டாயிரத்து
ஆனா ரெண்டாம் நீத்தா இருக்குன்னா கறவை நல்லா இருந்திருக்கணும் அந்த மாட்டுல. இல்ல எவ்வளவு கறந்துருக்கும் அந்த மாடுல? 20 லிட்டர் 10 10 கறந்த மாடுனே. கடைசியில் சனை பிடிக்காம கொடுத்துருக்காங்க. எந்த ஊர் வியாபாரினே?
ராஜபாளையம்.
ராஜபாளையம் வியாபாரி.
அவர் மட்டும் சொன்னேன்.
நாட்டு மாட்டுல கொஞ்சம் கிராஸ், ஜெர்சி நாடு கிராஸான மாடு அப்படிதானே?
ஆமா கிராஸ்.
மாடு எத்தனை ஈத்து மாடா இருக்குங்கய்யா?
ஆமாய்யா, ஆமா. இது 3000.
மூணாயிரத்து மாடு.
ஆமா, கேட்கறதுக்கே ஆள் இல்லை.
சரி, கேட்க எந்த ஊர் வியாபாரி நீங்க?
பழவு மலை பக்கம் சிதம்பரம் வரும்.
சரி, மாடு சனையா என்ன யாது?
மாடு அவரு மட்டும் சேனை சேனை கேரண்டி.
வருமுட்டை சனனை கேரண்டி சனை. கேரண்டி சனை. எத்தனை மாலை கண்டு ஈனும்? எத்தனை நாள்ல?
ஒரு வாரத்தில் ஏனும்.
ஒரு வாரத்துல கண்ணு ஈனும் அப்படிதானே?
ஆமா, 35 ரூபா சொன்னேன்.
விலை எப்படி சொல்லு என்ன யாது? 35 ரூபா சொன்னீங்க. எது வரை கேட்காங்கய்யா?
20 ரூபாய்க்கு கேட்கும்.
20 ரூபாய் தான் கேட்காங்க.
ஆ,
ஐயோ சாமி வேணாம் சொல்லி வீட்டுக்கு கொண்டு போறிய அப்படிதானே?
வீட்டுக்கு கொண்டு போகிறோம். மாட்டுக்காண்ட போய் மாட்டை கொண்டு போகிறேன்.
மாட்டை கொண்டு கொடுக்க போறீங்க.
ஆ, போய் நிச்சயம்.
ஒரு ஆளு கேட்க மாட்டுக்கு அப்படி கொடுக்க போறீங்க.
ஆ ஆமாம், பால் 5 5 10 லிட்டர் சொன்னாங்க.
ஆனா இதுல பால் எவ்வளவு இருக்குங்கய்யா? 10 லிட்டர் சொன்னா கன்ஃபார்ம் இருக்கணும்.
ஆ ஆமாம் ஆமாய்யா.
ஆனா கால்ல நல்லா ஊக்கமா இருக்கணே மாடு. நல்லா
இந்த மாடே ஓட மாட்டேங்குன்னா மேலே பழச்சப்ப எந்த மாடு ஓடும்?
அந்த மாதிரி கால்சியம் பற்றாக்குறை, நல்ல ஃபேட்ல நல்லா இருக்கும்ண்ணே.
ஆ ஆ பால் மாடு எப்படி இருக்கு? சைஸா இருக்கு.
மாடு ஜம்முன்னு இருக்கு. அருமையான ஜோடி காளை, ரெண்டு காலை கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
மருதங்கனாரு.
ஆ, மருதங்கிணறுல இருந்து வாரீங்க.
மருதங்கனாரு. ஆமா.
ரெண்டு காலையும் பல்லு எப்படிங்க? என்ன யாதுங்க?
பல்லாம் சேர்ந்துருச்சு.
பல்லு எல்லாம் சேர்ந்துட்டு அப்படிதானே?
ஆமா சார்.
வேலைக்கெல்லாம் அருமையான மாடு.
ஆமா.
என்ன காரணத்துக்காண்டி மாடை குடுக்கியா?
மாடை சிறுதாண்டம் வாங்குவோம்னு கொடுக்க போகுது.
என்னங்கய்யா?
சின்ன மாடா வாங்குவோம்னு கொடுக்க போகுது.
ஓ, சின்ன மாடா வாங்கணும்னு கொடுக்க போறீங்க.
ஆமா.
விவசாய வேலை எல்லாம் முடிஞ்சிட்டு அப்படிதானே?
ஆமா.
என்ன வேலை சொல்லி என்ன வேலை முடிப்பிய?
1.5ன்னு சொல்லுது.
1.5 சொல்லுதிய.
ஆமா.
எது வரை கேட்காங்க, எவ்வளவுனா கொடுக்கலாம்?
70 ரூபா வரைக்கும் கேட்டாங்க.
70 வரை கேட்காங்க. எவ்வளவுனா கொடுக்கலாம் ஐயா?
இதை ஒண்ணு குறையா கொடுக்க மாட்டாங்க.
ஒண்ணு குறைய கொடுக்க மாட்டியா அப்படிதானே? நீங்க இந்த மாடை வந்து எப்போ வாங்குனீங்க? எத்தனை வருஷம் முன்னால வாங்குனீங்க? என்ன அது?
அது 2-3 வருஷம் தான் இருக்கான் ஒரே வீட்டுல.
ஓ, 3 வருஷம் இருக்கும் அப்படிதான். எங்க வாங்குனீங்க? இங்கதான் வாங்குனீங்களா?
இங்க கிடையாது, அது மணப்பாறை.
மணப்பாறையில தான் வாங்குனீங்களோ?
ஆ
ஒரு கிடாரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், கிடாரி.
ஒரு 3 வருஷம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், 3 வருஷம் கிடாரி.
3 வருஷம் கிடாரியா இருக்கும். சென பருவத்துல உள்ள கிடாரி.
இப்போ சென பருவம் தான்.
சென பருவம் தானே?
ஆமாம்,
எதனால கிடாரி வாங்கிட்டு போறீங்க? என்ன காரணம் ஐயா?
இது நம்ம வளர்க்குறதுக்காண்டி. ஆமாம், வளர்த்து பால் எடுக்கிறதுக்காண்டி.
வளர்க்கறதுக்காண்டி. ஓ, எல்லாரும் மாடு வாங்குவான், பட் ஆனா நீங்க ஏன் கிடாரி வாங்குறீங்க? என்ன காரணம்?
இது நம்ம கூட ஒரு 4-5 ஈத்துக்கு வச்சுக்கலாம்.
ஓ, 4-5 ஈத்து வச்சுக்கலாம் அப்படிதானே?
அதெல்லாம் மாடாக இருக்கும்.
ஓ, எல்லாம் இதுக்கு முன்னாடி இப்படி கிடாரி வாங்கி வளர்த்துருக்கீங்களா ஐயா?
ஆமாம், வளர்த்துருக்கோம்.
ஓ, இதுக்கு முன்னாடி வளர்த்துருக்கீங்க அப்படிதானே?
சென்னையை போட்டு விற்றாலும் 45,000 47,000 விற்கலாம்.
விற்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆ விற்றா.
செனை ஊசி போட்டு செனையாக்கி இந்த பருவத்துல விற்கும் போது.
ஆமாம், இது 20,000 ரூபா சொன்னாங்க.
ஓகே ஓகே. எவ்வளவு விலை சொன்னாலும் எவ்வளோன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? 20,000 ரூபா சொன்னாங்க.
ஆமாம், 17,000 கொடுத்து வாங்கியிருக்கு.
எவ்வளவு வாங்குனீங்க? ஆனா கொஞ்சம் உடசலா இருக்கு.
உடனே கொஞ்சம் மாடு இல்லை, உயரம் நீளம் இருக்குது.
நீளம் இருக்குண்ணே.
ஆமாம்,
கொண்டு போய் இது இல்லைன்னா என்னெல்லாம் செய்யணுங்கய்யா? மாடை
இது நம்ம அந்தாணி போட்டு மாடு பருவத்தில் சென்னையை போட்டு நல்லா தோட்டத்தில் மேய விட்டு ரெண்டு பருத்தி இதை வச்சா மாடு நல்லா உண்டாயிரும்.
டக்குன்னு உண்டாயிரும் அப்படிதானே? அந்த கிருமி மருந்து அப்படி இல்லைன்னா ஏதாவது கொடுக்கணுமா?
ஆமாம், கிருமி மருந்து அதுக்கு ஒரு டானிக் ஒன்று இருக்குது, அது வாங்கி கொடுத்தா மாடு நல்லா ஆயிரும்.
மாடு நல்லா இருக்கும். இது எவ்வளவு பால் இருக்கும்னு நினைக்கிய?
ஆமாம், பால் ஒரு 5 லிட்டர் வருங்கிற கணக்குள்ள வாங்கியிருக்கு.
மடியே தெரியலையே.
ஆமாம், மாடு உயரம் தானே.
ஒரு ஹச்ச கிராஸான மாடு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்கும் பிரதர்?
2000 மாடு.
2000 மாடு. மாட்டுல பால் எவ்வளவு இருக்கும் பிரதர்?
பால்
எவ்வளவு இருக்கும் பிரதர் பால்?
7 லிட்டரு.
7 லிட்டருக்கு. ஒரு 6க்கு தப்பு வராது அப்படின்னா கைப்பால் மாடு தான்.
ஆமா,
கைப்பால் மாடு நல்ல குணம் நல்ல மாடு தானே?
நல்ல மாடு தான்.
விலையில எப்படி சொல்லுது? என்ன யாது பிரதர்?
என்னாச்சு?
விலையில எவ்வளவு சொல்றீங்க? பைசா 30 ரூபா சொல்றீங்க.
30 ரூபா.
எது வரை கேட்காங்க? எவ்வளவுனா கொடுக்கலாம் நினைக்கிய?
35 ரூபா நான் 30 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
30 ரூபாய்க்கு நீங்க வாங்கிட்டு போதும்.
வாங்கியிருக்கேன். ஆமா ஆமா, நான் 30 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஓ, 35,000 சொன்னாங்க. 30 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. எந்த ஊர் போதுங்க பிரதர்?
ரஸ்தா, மானூர் ரஸ்தா.
ரஸ்தா போகுது அப்படிதானே? பால் இருக்குமா? அவ்வளவு பால் இருக்குமா? உங்க கணிப்பு அவ்வளவு இருக்க.
இருக்கும் அண்ணாச்சி,
ஒரு 4 லிட்டர் பால் இருக்கும்.
இருக்கும்.
இருக்கும் அப்படிதானே? காலை வாங்கிருக்கீங்களோ?
காலமா விற்கிறதுக்காண்டி வாங்க.
ஓ, விற்காண்டி கொண்டு வந்திருக்கீங்க நீங்க. உங்க வீட்டுல உள்ள காலை. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க பிரதர்?
வீட்டை பத்தி 50 மாடு இருக்கு.
வீட்டுல ஒரு 50 மாடு வச்சிருக்கீங்களா?
ஆமா, எருமை மாடு எல்லாம் சேர்ந்து வச்சிருக்கோம்.
இல்ல என்ன மாடு வச்சிருக்கீங்க? எருமை மாடு எல்லாம் சேர்த்தது. ஒரு லிட்டர் பால் எவ்வளவு நம்ம ஏரியால?
45 ரூபா.
கண்ணு மாடு வாங்கிட்டு போறிய.
ஆமா.
கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காளாங்க.
கண்ணு காளாங்கண்ணு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குண்ணே?
மாடு 2000.
மாடு 2000 மாடு. பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
பால் 1 1.5 இருக்கும்.
1 1.5 இருக்கு. நாட்டு மாடுல. நாட்டு மாடு தானே இது?
ஆமா.
நாட்டு மாடு காசு எந்த போகுது?
சாட்டு பத்து போகுது.
சாட்டுப்பத்து போகுது. என்ன வேலை சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அது 25 ரூபா சொன்னாங்க.
25 ரூபா சொன்னாங்க, எவ்வளவு முடிச்சிய? 20 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? வீட்டு பாலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சரி சரி, okay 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 okay. Jersey cross ஆன மாடு கொஞ்சம் உடசல் மாடலா இருக்குண்ணே.
ஆமா, இது 4 இதுக்கு மேல
எத்தனை ஈத்து மாடா இருக்குங்க மாடு? 4 ஈத்து மேல இருக்கும். கைப்பால் மாடு.
கைப்பால் பல்ல பல்ல பரவ அரை பல்லு முக்கா.
பல்லுதான் நல்லா இருக்கு அப்படிதானே? பல்லு நல்லா இருக்கு. எந்திரு போகுங்கய்யா? எந்திரு போகுது?
இது புதுக்கோட்டை பக்கத்துல மேல கூட்டுறாங்க.
தூத்துக்குடி புதுக்கோட்டை பக்கம் போகுதா அப்படிதானே? வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கியா?
ஆமா, இதுதான் ஃபர்ஸ்ட் மாடு.
ஃபர்ஸ்ட் மாடா இருக்கேனே. என்ன தெரியும்?
இதுக்கு மேல ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால 10 வியாபாரி தான். இப்ப ஒரு 3 வருஷம் ஓட்டிட்டு இப்ப தான் இதாகி வாழைக்கு பால் மாட்டோம்.
வியாபாரம் பார்க்க போறீங்களா வீட்டுல வளர்க்க போறீங்களா? வியாபாரமே வேணாம் நமக்கு, வீட்டுல வளர்த்தா போதும். சரி,
இதே 18 ரூபா 17 ரூபா கேட்பாங்க நம்மகிட்ட.
அப்படியே இது எவ்வளவு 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 விலைன்னு வாங்கிட்டு போறீங்க?
இது 25 ரூபா.
25 ரூபா. பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
பால் நான் கேட்டது இல்லை, எப்படியோ ஒரு 5 லிட்டர் உள்ள 5 6 2 2 ரூபா கட்டாயம்.
5 லிட்டர் 2 2 இருக்கும் கண்டிப்பா அப்படிதானே? இளஞ்சனாருக்கு வாய்ப்பு இருக்கு அப்படி?
இளங்கண்ணா இருக்கு, ஏனி 4-5 மாசம் இருக்கு,
இளங்கண்ணா இருக்கு. இளம் 4 மாசம் இருக்குன்னா எனக்கு செனை இருக்காது.
சென்னை இருக்குது.
ஆனா ஒரு பிட்டு இலைக்கலையே. காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்கும் உங்களுக்குண்ணே.
ஆமா இருக்கு, நல்ல மாடு, நல்ல மாடு.
நல்ல மாடு. என்ன விலை சொன்னா ஃபர்ஸ்ட் விலை?
31 ரூபா சொன்னாங்க.
31 ரூபா சொன்னா. ஃபைனல் எவ்வளோன்னு முடிச்சிய?
24 முடிச்சோம், செலவோட 25 ரூபா.
25 ரூபா ஆயிரம்ண்ணே.
வீடு, ஆமா வீடு.
பசுக்களை எவ்வளவு கேட்டு எவ்வளவு மதிச்சிய?
நான் 20 ரூபாய்க்கு மதிச்சேன். 20 ரூபாய்க்கு வாங்கலாம்னு பார்த்தேன், 4 ரூபா கூட ஆமா, அங்க ஒரு லிட்டர் 40 ரூபா நினைக்கிறேன்.
20 ரூபாய்க்கு கூட கொடுத்து வாங்கிட்டு போறீங்கண்ணே. ஒரு லிட்டர் பால் நம்மளுக்கு எவ்வளவு அங்க? 40 ரூபா. தெரியல நமக்குண்ணே.
அதனால இப்ப மாடு வந்து 3 வருஷம் மேல, 3 வருஷம் ஆகும்.
3 வருஷம் ஆகி போச்சுலண்ணே. வீட்டுல சோளம் வச்சிருக்கீங்களா இல்ல மேய்ச்சல் மட்டும் தான்?
அது புள்ள எடுத்துக்கோ.
புல்ல அறுத்து போட்ட வேண்டியதான். கண்ணு மாடு கொஞ்சம் ஜெர்சில கிராஸ் ஆன மாடு அப்படிதானே?
ஆமாம், நாளைக்கு
கண்ணு என்ன கண்ணுங்கய்யா? காளை கண்ணு. மாடு எத்தனை மாடா இருக்குங்கய்யா?
கல்லைத்து மாடு.
தலையீத்து மாடுதான். மாட்டுல பால் எவ்வளவு இருக்குங்கய்யா?
ஆள் ஒரு 3 3.
ஒரு 3 3 இருக்கும் அப்படிதானே?
ஆ,
சரி ஓகே. எந்த ஊர் போகுதுங்கய்யா?
மலால் குச்சி.
மருகால் குச்சி போகுது. சரி ஓகே ஓகே. எத்தனை மாடு பாத்துருப்பீங்க இந்த மாடு வாங்கிட்டு போறீங்கய்யா?
அது ஒரு 10 15 மாடு பார்த்துக்குவேன்.
ஆனா இது சித்து மாடை வாங்குற காரணம் என்னங்கய்யா? என்ன ரீசன் வாங்குறீங்க?
சில ஆளுக்கு பெரிய மாடு.